மக்களே, தோட்டத்திலிருந்து வீட்டுக்கு வரும்போது என்ன வெயில், என்ன வெயில். நம்ம சூரிய மாமா கொளுத்து கொளுத்து கொளுத்துறாரு மக்களே. இந்த கொளுத்துற வெயிலுக்கு தான் சில்லுன்னு சாப்பிட்டா நல்லா இருக்குமே தோணும் போது திரும்ப பார்த்தா எதிர் வீட்டு தோட்டத்துல எக்கச்சக்கமா தர்பூசணி காய்ச்சிருக்கு. ஏ, என்ன பண்ண, சுத்தி பார்த்தேன், உக்காந்து பார்த்தேன், வளைஞ்சி பார்த்தேன், நின்று பார்த்தேன், எப்படி பார்த்தாலும் தோட்டத்துக்காரன் இல்லாத போல தெரியுது மக்களே. இன்னைக்கு போய் ஒரு புடி பிடிச்சலாம். ஓடியாங்க ஓடியாங்க ஓடியோ.
மக்கள் இங்கே பாருங்க, எவ்வளோ தர்பூசணி, அதுல இருந்து தர்பூசணி பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குது. வாங்க இது தூக்கி எடுத்து போய் சூப்பராக தர்பூசணி போடலாம். ஓடியா ஓடியா சீக்கிரம் போகலாம். அதை எடுத்து தர்பூசணி என்ன பண்ணா அப்படியே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கட் பண்ண என்ன பண்ண ஸ்டைல் இந்த பக்கம் பாதி அந்த பக்கம் பாதின்னு கட் பண்ணிட்டு பார்த்தீங்களா செம்ம சூப்பராக இருக்குது. அதோட என்ன பண்ண சென்டராக கட் பண்ணி தூக்கிட்டோம் ஒரு கப்பு மாதிரி. அதுக்கப்புறம் என்ன பண்ண அதில் கப்பை வச்சு அப்படியே எடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டோம். மிக்ஸி ஜாரில் போட்டால் மிக்ஸி ஜார் ஃபுல்லாகிடுச்சு. அதோட என்ன பண்ணேன், சரி பத்த வேலைக்கு ஆகுதுன்னு அப்படியே எடுத்து ஒரு கிணத்துல போட்டு வச்சுக்கணும். கிணத்துல போட்டு சர்க்கரை கொஞ்சம் கொட்டி மிக்சியில் போட்டு சும்மா கர கரன்னு அரைச்சி அப்படியே குண்டால ஊற்றி அதில் ஊற்றி எடுத்து போய் குடிச்சா எப்படி இருக்குன்ற சும்மா வேற லெவலில் இருக்குது மக்களே. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க.